அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவெடுக்கின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. கடந்த சில நாட்களாக இலங்கையில் டிட்வா புயல் பாரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் 350க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 350க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இலங்கைக்கு உதவியாக இந்தியா மற்றும் சீனா, பாகிஸ்தான், ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய உதவிக்கரத்தை நீட்டியிருக்கின்றன. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அழிவை விட இந்த டித்வா புயலினால் ஏற்பட்டிருக்கின்ற அழிவு மிகவும் அபாயகரமானது. ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக பதிவாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதிலிருந்து மக்கள் மீண்டு வர, இதிலிருந்து அரசாங்கம் மீண்டு வர பல காலங்கள் எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அனுர அரசாங்கம் உங்களுக்கு தெரியும் பதவியேற்று ஒரு வருடத்தை கடந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. பல எதிர்ப்புகள், பல சமூக விரோத செயற்பாடுகளை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளில் இந்த அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வந்த இந்த நேரத்தில் இந்த புயலின் தாக்கம், இந்த புயல் நாட்டிற்கு ஏற்படுத்திய பேரிழப்போ இந்த அரசாங்கத்தினுடைய மிக வேகமான செயற்பாடுகளுக்கு ஒரு தடங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையில் இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவமாகவே பார்க்கப்படுகிறது. பலர், அதாவது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மலையக பிரதேசத்தில் மண்மேடு சரிந்து 23 தமிழர்கள் ஒரே நேரத்தில் பலியாக இருந்தார்கள். இது மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாக பதிவாக இருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளிலும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். பல வீதிகள் தாளிறங்கி இருக்கின்றன. பல இடங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பகுதிகளையும் தமிழ் பகுதிகளையும் இந்த வெள்ளம் அதிகளவாக பாதித்திருக்கிறது. ஆனால் உயிரிழப்புகள் அவ்வாறு பெரிதாக தமிழர் பகுதிகளில் பதிவாகவில்லை. இந்த பேரிடரிலிருந்து மக்களை மீட்பதற்காக புயல், காற்று, மழை என்று பாராமல் இந்த பாதுகாப்பு படையினர், இலங்கையினுடைய முப்படையினரும் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள். அந்த வகையில் சுண்டிக்குளம் சாலை பகுதியில் 5 கடற்படை வீரர்களும், அதே போன்று நேற்றைய தினம் விமான விபத்தில் விமானி ஒருவரும் பலியாகி இருக்கிறார்கள். இதுவும் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாக இலங்கையில் பதிவாகி இருக்கிறது. தற்போது இந்த டித்வா புயல் நாட்டை விட்டு அகன்று தமிழகத்திற்கு அருகில் நிலை கொண்டிருக்கிறது. அங்கே கடுமையான மழை பெய்து வருகிறது. தமிழகத்திலும் அதிகளவான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது இந்த புயல் நாட்டை விட்டு அகன்றாலும் இலங்கைக்கு மழை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வடக்கு, மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது டிட்வா சூறாவளி புயல் காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவில் அட்சரேகை 11.4 எண் மற்றும் தீர்க்க ரேகை 80.6 ஈக்கு அருகில் மையம் கொண்டிருக்கிறது. இது தீவிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர வாய்ப்பிருக்கின்ற நிலையில் அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு தமிழக கடற்கரைக்கு இணையாக கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. சூறாவளியின் தாக்கம் தீவின் வானிலையில் மேலும் குறைவடையலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. பிற்பகல் 2 மணிக்கு பிறகு ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு வானிலையில் காணப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த வானிலை தொடர்பான அறிவித்தல்கள் உடனுக்குடன் விடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த இயற்கை தொடர்பான அறிவித்தலை மிகவும் சாதாரணமாகவே நம்மில் பலர் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் தற்போது ஒரு இயற்கை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று தற்போது எங்கள் எல்லோருக்கும் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இயற்கை தொடர்பான அறிவுறுத்தல்களை நாங்கள் முன்கூட்டியே வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களை மிகவும் நுட்பமாக அதை கிரகித்து அதிலிருந்து எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்காக முன்னெச்சரிக்கையாக பல நாட்களுக்கு முன்பே எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், இன்று மக்கள் குடியிருப்புகளில் கூட இந்த வெள்ள நீர் வழிந்து ஓடுவதற்கான காரணம் இயற்கை வளங்களை அழித்தமைதான். ஆறுகள் இருக்கின்ற இடங்களில் ஆறுகளை மூடி வீடுகளை அமைப்பதும், அதே போன்று காடுகள் இருக்கின்ற பிரதேசங்களில் காடுகளை அழித்து குடிமனைகளை அமைப்பது போன்ற செயற்பாடுகள் இடம்பெற்றதால் தான் இன்று மக்கள் உண்மையிலேயே வசிக்க முடியாத, வாழ முடியாத இடம் ஆறுகள் இருக்கின்ற இடத்தில் மக்களை குடியமர்த்தி தற்போது இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இதே நிலைமை ஏற்படும். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலைமையாக இலங்கையில் காணப்படுகிறது. இலங்கை என்பது ஒரு சிறிய தீவு. இந்த டித்வா புயல் இன்னும் 3 நாட்கள் அதிகமாக இலங்கையில் நிலை கொண்டிருந்தால் மொத்த இலங்கையுமே பேரழிவிற்கு சென்றிருக்கும். அவ்வாறு ஒரு நிலையைத்தான் இந்த டித்வா புயல் உருவாக்கி சென்றிருக்கும். கடவுளின் புண்ணியத்தால் குறுகிய நாட்களுக்குள் அது இலங்கை தீவை விட்டு விலகிச் சென்று தற்போது இலங்கை மக்களுடைய அன்றாட செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வீதிகள் தாழ்றங்கி இருக்கிறது, வெள்ளம் வழிந்தோடி கொண்டிருக்கிறது, கடற்பகுதிகள் தொடுவாய்கள் வெள்ள நீர் கடலை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே போலீசார் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அடிக்கடி எச்சரிக்கிறது. தயவு செய்து மக்கள் இந்த எச்சரிக்கையை புரிந்து கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்ட இடங்களை வேடிக்கை பார்ப்பதற்காக செல்லாதீர்கள். நீங்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக செல்கின்ற போது அங்கே மீட்பு குழுவால் மீட்பு நடவடிக்கைகளை செய்ய முடியாமல் போகின்றது. இவ்வாறு தான் நேற்று ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. காணொலியில் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஹெலிகாப்டரை உயிரிழந்த விமானி அதாவது வீதியில் தரையிறக்க முயற்சிக்கிறார். அங்கே கார் நிறுத்தப்பட்டிருக்கிறது, மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. 4-5 பேர் ஹெலிகாப்டரை பார்த்து காணொலி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் பின்பு அவர் நீர்நிலைக்குள் அந்த ஹெலிகாப்டரை தரையிறக்குகிறார். அதன்போது காயம் அடைந்த பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்பு விமானி துரதிருஷ்டவசமாக உயிரிழந்திருக்கிறார். ஆகவே மக்கள் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கினால்தான் இந்த மீட்புக் குழுவால் இந்த மீட்பு நடவடிக்கையிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.